கும்பகோணம் நகர மக்களுக்கு வணக்கம். எப்போவுமே சித்திரை மாதத்தில் தான் வெயிலோட தாக்கம் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஆனால் இப்போது பருவகால மாற்றம் ரொம்ப மோசமாக இருக்குது. பங்குனி மாதம் ஆரம்பித்து ஓரிரு தினங்கள்லேயே ரொம்ப அதிகமான வெயில் ரொம்ப எக்கச்சக்கமாக இருக்குது. இப்போ நான் கூட இன்றைக்கி காலையில் என்னுடைய மகளை ஸ்கூலில் விட்டுட்டு வரும்போது நம்ம லேடிஸ் காலேஜ் பக்கத்தில் ஒரு வயசான ஒரு முதியோர் ஒருத்தர் மயக்கம் போடுற மாதிரி ஆகிட்டார். அப்புறம் தண்ணிலாம் கொடுத்து அவரை திருப்பி ஒரு நிழலில் உட்கார வச்சுட்டு வந்தோம். தயவு செய்து இந்த வெயில் நேரங்களில் முதியோர்கள் தயவு செய்து யாரும் வீட்டை விட்டு வெளியில் வராதிங்க. உங்களுக்கு தேவையானவற்றை எல்லாத்தையும் வந்து வெயில் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இல்லைன்னா வெயில் தாழ்ந்ததுக்கப்புறம் மாலை நேரங்களில் போய் உங்களுக்கு தேவையானது எல்லாத்தையும் நீங்கள் வாங்கிக்கோங்க. முடிந்தவரை பெரியோர்களை வந்து அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் அந்த பெரியோர்களுக்கு தேவையானது எல்லாத்தையும் தயவு செய்து செஞ்சு கொடுங்க. நீர் ஆகாரங்களே நிறைய எடுத்துக்கோங்க. மோர், ஜூஸ், அதே மாதிரி எலும்பு எலுமிச்சப்பழ சாறு, இதெல்லாம் கொஞ்சம் நிறைய தயவு செய்து எடுத்துக்கோங்க. இந்த வெயில் காலம் முடியும் வரை தயவு செய்து ஒயின் ஷாப்பில் இந்த மதுபானங்கள் இது போன்ற இதெல்லாம் வந்து தவிர்த்துருங்க. ஏன்னா இந்த வெயிலுடைய உக்கிரம் அதிகமாக அதிகமாக இந்த மாதிரியான மதுவையும் நம் உள்ள உடலுக்குள் போகும்போது நிச்சயம் மஞ்சக்காமாலை வந்து உயிரிழப்பு ஏற்படுகின்ற சூழ்நிலையும் ஏற்படும். தயவு செய்து இந்த வெயில் காலத்தில் பெரியோர்கள் மற்றும் குழந்தைகள் தயவு செய்து தேவையில்லாமல் வெளியே வர வேண்டாம். குழந்தைகளை எல்லாம் அழைத்து கொண்டு திருமணம் மற்றும் நிகழ்ச்சிகளுக்கு தூக்கி கொண்டு போவதற்கு இந்த காலநிலை ஏற்றதல்ல. தயவு செய்து இந்த வெயில் காலத்தில் நாம் அனைவரும் பாதுகாப்பாகவும் பத்திரமாகவும் நம்மளுடைய உயிருக்கு எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் பாதுகாப்பாக இருந்திடுவோம்.